வணக்கம் வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர். நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடியது ஒரு 8.5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த தார் ரோட்டு பேஸில், இந்த தார் ரோட்டு இதிலே உங்களுக்கு ஒரு 8.5 சென்ட் வீட்டு மனை இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. இதை பார்த்தீங்களா, அங்கே தார் ரோடு இருக்குது. லேண்டுக்கு முன்னாடி பாருங்கள் தார் ரோடு. இந்த தார் ரோடு இருக்குது அவங்களுக்கு இருக்குன்னு. இது லேண்டு கிழக்கு திசையை பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு வந்து கிழக்கு திசையை பார்த்து இருக்குது. ஒரு பழைய லேவுட்டு பிளாட்டு. பத்திரம் கிளியராக இருக்குது. உங்களுக்கு உடனே பத்திரம் எழுதலாம். இதில் உடனே பத்திரம் எழுதலாம். அப்படிப்பட்ட லேண்டில் தான் நம்ம இன்றைக்கி வந்து நிற்கிறோம். மொத்தம் 8.5 சென்ட் இருக்குது. 8.5 சென்டில் இந்த ரோடு தார் ரோடுன்னா இருக்குது பாருங்கள். தார் ரோடு இருக்குதா உங்களுக்கு? பக்கத்தில் எல்லாமே வீடுகள் வந்தாச்சு. ரோடு பெரிய ரோடு, தார் ரோடு. லேண்டுன்னா இருக்குது உங்களுக்கு நான் காட்டுறத. நம்ம நிற்கிறது லேண்டு. ஃபென்சிங் போட்டிருக்காங்க ஒரு பக்கம் அந்த பூமிக்காரங்க. நமக்கு இதில் ஒரு ரெண்டு வேப்ப மரம் நிற்கிது. வேப்ப மரத்தை நான் க்ளீன் பண்ணி கொஞ்சம் போட்டிருக்காங்க. வீடியோஸ் பாருங்கள். மொத்தம் 8.5 சென்ட் இருக்குது. இந்த வீட்டு மனை வந்து 8.5 சென்ட். வீடியோஸ் நல்லா பாருங்கள். CHRIS LAND PROMOTERில் தொடர்ந்து நம்ம போடக்கூடியது வீடியோஸ், வீட்டு மனைகள் எல்லாமே விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான் போடுவோம். இது ரோடு சைட்லேயே உங்களுக்கு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த ரோடு சைடு கிழக்க பார்த்த பிளாட்டு, பழைய லேவுட்டு பிளாட்டு, ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. கரெக்டாக ஒரு சென்ட்டுக்கு 5 லட்ச ரூபா கேட்குறாங்க. ரோடு என்ன இருக்குது உங்களுக்கு? தார் ரோடு நான் காட்டுறேன் பாருங்கள். அந்த ரோடு பார்த்தீங்களா? அழகான இடங்கள், போஸ்ட்டு பக்கத்துலேயே இருக்குது. வீடு கட்டுக்கு சூப்பரான இடம். ஒரு 8.5 சென்ட் வாங்கி நீங்கள் வீடு கட்டணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற இடம், சூப்பரான இடம். நம்ம லேண்டு வாங்கி ஒரு தோட்டம் மாதிரி வைக்கணும் அப்படிங்கும் உங்களுக்கு சூப்பரான இடம். மற்றபடி ஒரு ப்ராப்பர்ட்டி, நல்ல ப்ராப்பர்ட்டி, விலை குறைஞ்ச ப்ரைஸில் ரோட்டு பக்கத்துலேயே உங்களுக்கு காரில் வந்துட்டு போகிறதுக்கு லகுவாக ஈஸியாக இருக்க மாதிரி இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்த வாங்கலாம். ரோடு இருக்குது பாருங்கள், இங்கே ரோடு பக்கத்தில் லேண்டு, இந்த பக்கம் லேண்டு சரிங்களா? இது மொத்தம் 8.5 சென்ட் இருக்குது. நம்ம ரோட்டுக்கு வந்துட்டோம் பாருங்கள், ரோட்டில் வந்துட்டோம். சூப்பரான பிளாட்டு தான். இதே மாதிரி எங்கேயும் ஒரு பிளாட்டு உங்களுக்கு அமையாது. அந்த பக்கம் பாதை இருக்குது உங்களுக்கு, ரெண்டு பக்கம் பாதை, அந்த பக்கம் பாதை, இந்த பக்கம் பாதை. இந்த பக்கம் வந்தீங்களா ரோடு, ரோடு அங்கே போனால் ஒரு பாதை தெரியும் பாருங்கள், மண் பாதை. அந்த பக்கம் மண் பாதை. இது தார் ரோடு. வீடியோஸ் பாருங்கள். வியூவர்ஸ், சப்ஸ்கிரைபர் நீங்கள் பார்த்துட்டு இந்த லேண்டு கார்னர் பிளாட்டு லேண்டு உங்களுக்கு வேணும் அப்படி நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கால் பண்ணுங்கள். தயவுசெய்து கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு உடனே நீங்கள் முடிச்சுக்கலாம். யார் நம்ம விரும்பி கேட்குறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம லேண்டு வாங்கி கொடுக்குறோம். இப்போ சும்மா கால் பண்ணிவிட்டு வந்து டைம் பாஸுக்கு போகக்கூடிய ஆளுக்கு நம்ம வாங்கி கொடுக்கல. நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் ரொம்ப ஆள் வராங்க இடம் பார்க்குறதுக்கு, அவங்களுக்கு தான் இப்போ நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். பார்த்தீங்களா, பைக்கெல்லாம் வருது பாருங்கள். இதை லேண்டை ஒட்டி தான் நம்ம லேண்டு.
பாருங்கள், CHRIS LAND PROMOTER. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம CHRIS LAND PROMOTERில் உங்கள் உண்மையாக நம்பிக்கையாக இடம் வாங்கலாம். நீங்கள் வந்தால் எந்த ஏமாற்றமும் இருக்காது உங்களுக்கு. ஒரு நம்பிக்கையாக நீங்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடம் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா CHRIS LAND PROMOTERுக்கு கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உடனே நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல செழிப்பான இடம், செம்மண் தர உங்களுக்கு. பக்கத்தில் போஸ்ட் இருக்குது, கிழக்க பார்த்த பிளாட்டு, ரோட்டு பேஸ்லேயே உங்களுக்கு இருக்குது. இதே போல் பிளாட்டுகள் ரொம்ப அதிகமாக வராது நமக்கு. இது ஒரு நல்ல பிளாட்டு. பிடிச்சிருந்துன்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி.